உண்மையிலே ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தந்தை பொசிஷனில் தான் நான் இருக்கேன். படம் ரிலீஸ் அன்னைக்கே நான் நம்ம மெம்பர்ஸோட காசி டாக்கீஸில் ஃபுல் படமும் பார்த்தேன். ஷார்ட் ஒன்ல இருந்து டில் எண்டு வரைக்கும் பார்த்தேன். அப்போவே எல்லா மெம்பர்ஸும் வந்து இப்போ என்னை ரொம்ப கை கொடுத்து கனிஷ்காவை பாராட்டி, நல்ல ஆர்டிஸ்ட் உருவாக்கிட்டீங்க சார், நல்ல ஆர்டிஸ்ட் உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டினாங்க. ரோஹிணி தியேட்டருக்கு போயிருந்தேன், அங்கேயும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரமேஷ் கண்ணா சொன்ன மாதிரி அந்த சென்டிமெண்ட் சீன், நானே என்னுடைய படங்கள் உங்களுக்கு தெரியும், நான் சென்டிமெண்டான சீன்லாம் நிறைய எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் ஒரு நூல் இலை தப்பிடுச்சுன்னா கிண்டல் அடிச்சிருவாங்க தியேட்டரில், ஏ போதண்டா ஓவர் ஆக்ட் பண்ணாத அப்படிம்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த கமெண்ட்டுமே இல்லாமல் எல்லாருமே அதெல்லாம் பா பாசிட்டிவாக எடுத்துட்டு நல்லா ரசிச்சாங்க. அப்பவே சரி கனிஷ்கா தேறிட்டான் அந்த படத்தில் அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். நிறைய நல்ல நல்ல கதைகள் வந்துட்டு இருக்கு, கேட்டுட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்த கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு நானும் என் குடும்பம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அவர் சொல்லிட்டார். முதல்ல ஒரு டைரக்டர் வச்சு ஆரம்பிச்சு அந்த டைரக்டர் நான் தான் ரெக்கமெண்ட் பண்ண கதை கேட்டுட்டு புது டைரக்டர் அனுப்பி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருந்து இருபத்தேழு இருபத்தெட்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு, பூஜைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லை, நான் பண்ணல அந்த ப்ராஜெக்டை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார், ஊருக்கு போயிட்டாரு. அப்போ ரொம்ப அப்செட் ஆகிட்டேன், ஐயோ ஃபர்ஸ்ட் படமே கனிஷ்காவுக்கு இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ரவிக்குமார் ரொம்ப தைரியம் கொடுத்து, சார் கவலையப்படாதீங்க, அந்த படத்தை நான் எடுக்கிறேன், வேற என் அசிஸ்டன்ட்ஸை வச்சே படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சூரிய கதிர் கார்த்திகேயன் சொல்லி நீங்கள் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான் அந்த படம் ஹிட் லிஸ்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படத்தை சிறப்பாக டைரக்ட் பண்ண சூரிய கதிர் கா கார்த்திகேயனுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி. கார்த்திக் இன்னைய வரைக்கும் டச்சில் தான் இருக்கார், ஃபோனில் பேசிட்டு இருப்பாரு. கனிஷ்காவுக்கு அடுத்தடுத்த படங்கள் வரணுன்றதுல கார்த்திக் ரொம்ப மும்முரமாக இருக்காரு. அடுத்தடுத்த ப்ரொடியூசர்ட்ட அவரே சொல்றாரு, சார் நல்ல ஹீரோ சார், காலைல ஏழு மணி ஷூட்டிங்னா ஆறு மணிக்கு ஸ்பாட்டுக்கு வந்துடுவார், சின்சியரான ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப டிசிப்ளினான ஆர்டிஸ்ட்டு, நல்லா பெர்ஃபார்ம் ஆவார் சார் அப்படின்னு சொல்லி கார்த்திகே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கும் நன்றி. இந்த படத்துல வாழ்த்து தெரிவித்த டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே.